இங்கே வந்து உள்ளே நுழையறதுக்கு வந்திருக்கும் போல இருக்கு.
இப்போது இங்கே ஒரு பாம்பு பாருங்கள்.
இங்கே வந்து எல்லாம் நாயெல்லாம் மறிச்சுக்கிட்டு இது பண்ணது.
ஆ ஆ
நான் ஒன்றும் இருக்கணும்னு நான் பார்த்தேன்னா அப்புறம் திருப்பி ஓடியாந்தோடனே அங்கே இழுத்துட்டு ஓடிக்கிட்டு அங்கே போய் பிடிச்சிக்கிட்டு இருந்தது காலை.
ஆமோ கொஞ்சம் சத்தம் போடாதப்பா.
அப்போ தான் படம் எடுத்தது.
நீ எப்படி அடிக்க போன?
ம் ஏய் சிம்கா, சிம்கா அவுட், அவுட்டுமா, நோ வரக்கூடாது. ஏய் இப்படியே பாருங்க, இங்கே தான் நிற்கிறாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. இந்த டாக்கை விட்டால் கடிச்சு விடுவாங்க. அதை கடிக்கிறத விட அவங்களே வந்து கடிபட்டுடுவாங்க.
ஆ
விளக்கம் தூக்கிட்டு போய் என்ன
படம் எடுத்துக்கிட்டு நிற்கிது.
கரெக்டாக
இங்கே வந்துச்சா வாசப்படி ஏறி
ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இங்கே இங்கே
அடிக்கவும் கூடாது. இன்னும் நல்ல பாம்பு இது.
அப்படியே மேற்கேருந்து வந்தது.
வீடெல்லாம் சாக்கு வச்சிரும்
நான் அடிக்க மாட்டேன். சிம்கா அவுட், சிம்கா போமா. இவங்கெல்லாம் வந்து ரெடியாக நிற்கிறாங்க.
விரட்டி விட்டுருங்க போட்டு இங்கேருந்து.
இவங்க இந்த நாலு பேரும் ரெடியாக
ம்
இது நிற்காது.
நிற்கிறாங்க. ஆனால் நான் விட்டுட்டு போயிட்டேன்னா இதை தூக்கி போடு தூக்குவாங்க. அதுவும் இதை வந்து போட்டுடும். நான் முன்னாடி கொல்லைக்கு போ வீடியோ எடுக்கிறதுக்காக வயல் பக்கம் போனப்போ ஒரு ஏய் ஏய் சிம்கா, ம் ஒன்றும் இல்லைம்மா சிம்கா போறியா, எட்டி போங்கம்மா, ஒன்றும் பண்ணக்கூடாது அவங்கள, அப்படியே போயிடட்டும். ஓகே,
இங்கிட்ட அங்கிட்டும் போகிறப்ப பெருசா பெரிய பாம்பா
ஆ சின்னது
எட்டி துரத்திட்டு வந்துடும்.
இப்போது எவ்வளோ நேரம் இதுங்க இப்படியே நிற்க போகுதுன்னு தெரியல. ம் அது செல்லு எடுத்துகிட்டு வர்றதுலே அதுக்கும் முன்னாடியே ஒரு கால் மணி நேரம் இப்படியே தான் நிற்கிது. போம்மா. இவங்கெல்லாம் பாருங்களேன், இதுங்கெல்லாம் ரெடியாக நிற்கிது சண்டை போடும்.
லைட் இங்கே தான் இருக்கு.
ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் அங்கே வரமாட்டேன், நீ ஒன்றும் எடுக்காத, ரொம்ப பெருசாலாம் எடுக்காதம்மா, நான் அந்த பக்கம் வரமாட்டேன், இவங்களும் உன்னை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஓகே, நான் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வச்சா அது வந்து ஒரு இன்ச்சு ஒசத்துது அப்படியே படத்தை. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, என்ன ஒன்றும் பண்ணாது. நான் அப்படியே போய் கூட பிடிக்கலாம். ஏய் ஏய்
ஏய் லைட் அடிக்கவா?
நீ ஏன்ப்பா லைட்டு, இதுங்க ஓடி போய் அதுங்க அதை வந்து பிடிச்சி போடுவாங்க. ஏய் படம் போ, இந்த பக்கம் போங்க, என்னை மீறி அதுங்கள்ட்ட நீ போகக்கூடாது. நீங்கள் மூவ் ஆகுது, அப்படியே போக.
எல்லாம் அது புடுங்க கவனிப்பு.
ஏய் ஏய் இந்த பாரு இந்த பாரு, சிம்கா சிம்கா போ அந்த பக்கம்.
சிங்கா இங்க வா.
ம் போடி போடி ஆடி அந்த அந்த பக்கம் வரான் பார்த்துக்க. ஆடி எங்கப்பா வருது? லைட் அடிச்சுக்காங்கண்ணே. இந்த பக்கம் வா. ஏய்
இங்க வா.
ஆமாம், நீ அங்கே போகாதப்பா.
இங்க வா.
பார்த்துட்டு நம்ம இதுங்க உள்ளே போட்டு சாத்தணுமா இல்லையா?
ஏப்பா இங்க வாப்பா நீ.
உள்ளே எங்க ஆகி வந்ததோ?
எங்கப்பா ஆளு எங்கே போச்சு?
ஆ, இப்படி அந்த ஓரத்தோட அங்கே வந்து பாரு.
லைட்டை கொண்டாங்க.
ஐயோ நழுவி ஓடி போயிருக்குப்பா அது.
ஐ லைட்டை கொண்டாங்க, போகட்டும்.